Tamil பேசுகின்ற உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணம் அராலி மத்திய பகுதிக்கு தான் வந்திருக்கிறோம். யாழ்ப்பாணம் அராலி முருகன் கோயிலுக்கு வளாகத்துக்குள்ளாக நிற்கிறோம். இரண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து சூரியகாந்தி பூ வந்து இந்த முருகன் கோயில் வளாகத்தை சுற்றி வந்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்க்க தெரியும், ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்க. இங்கே வந்து அவுட்டோர் எடுக்கிறதுக்காக பிறந்த நாள் வீடாக இருக்கட்டும், கல்யாண வீடுகள், சாமர்த்திய வீடுகளுக்கு அவுட்டோர் எடுக்கிறதுக்காகவே இங்கே நிறைய பேர் வந்து போகிறாங்க. பார்க்க தெரியும், இவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. அங்கே தான் வந்திருக்கிறோம். இந்த தோட்டத்தை தான் இன்றைய தினம் நான் உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறேன். எனக்கே வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ ஆசையாக இருக்குது. காணொலியை முழுமையாக பார்க்குறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க சூரியகாந்தி தோட்டத்தை நாங்கள் சுற்றி பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் அராலி மத்தி முருகன் கோயில் வளாகத்துக்குள்ளே தான் வந்து இந்த சூரியகாந்தி பூக்களை வந்து இந்த மாதிரி வந்து விதைச்சி வச்சுருக்காங்க. உண்மையாலுமே நீங்கள் அங்கே போனீங்கன்னு சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. உங்களுக்கு வந்து ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு சரி, வீடியோ எடுக்கிறதுக்கும் சரி, உண்மையாலுமே அவ்வளவு அழகாக இருக்கும் இந்த சூரியகாந்தி பூக்கள். ஒரு தோட்டமாக வந்து வச்சுருக்காங்க. ஒரு சீசனுக்கு வைப்பாங்களாம். பிறகு வந்து ஒரு மூன்று மாதத்துக்கு பிறகு அறுவடை செஞ்சுட்டு திருப்பி அதிலிருந்து விதையை எடுத்து திருப்பி வந்து அப்படியே போடுவாங்களாம். அப்படி அந்த வளாகத்தை சுற்றி மாறி மாறி வந்து இந்த விதையில் எடுத்து எடுத்து அவங்க போட்டுக்கொண்டே இருப்பாங்களாம். இந்த சூரியகாந்தி இந்த பூவினுடைய இந்த விதையிலிருந்து எண்ணெய் கூட அவங்க வந்து சில நேரங்களில் எடுத்து தயாரிக்கிறாங்களாம். அந்த எண்ணெயும் வந்து நல்லம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சூரியகாந்தி பூ எண்ணெய் வந்து ஆரோக்கியமான எண்ணெய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு பூக்கள் இருக்குன்னு சொல்லி பாருங்களேன். உண்மையாலுமே கூடுதலான ஆட்கள் வந்து நாங்கள் போயிருந்த நேரமே வந்திருந்த வயல் அந்த வீடியோ எடுக்கிறதுக்காக, ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்காக அவுட்டோரெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகிறீங்க, நல்லா இருக்கும் உண்மையாலுமே. அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கேணியும் இருக்குது. இந்த கோயிலுக்குரிய தீர்த்த கேணியும் இருக்குது. இப்போ நாங்கள் போயிருந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சில பகுதிகளில் வந்து அறுவடை வந்து தொடங்கிட்டு இங்கால ஒரு கொஞ்சம் இடம் தான் எங்களை எடுக்க வந்து விட்டுருந்தாங்க. அறுவடை முடியாமல் இருக்கிற இந்த தோட்ட பகுதியை தான் எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது. மற்ற எல்லாம் அறுவடை செய்து கொண்டிருக்காங்க. அறுவடை செய்ய வலிக்கிட்டதுக்கு பிறகு அங்கே உள்ளுக்குள்ளே போக விட மாட்டாங்க. என்னென்னு சொன்னால் அந்த விதைகள் வந்து நாங்கள் எங்களோட மேலில் படும்போது கொட்டுப்படும்ன்றதுக்காக உள்ளே போக விட இல்லை. இங்கால சில பகுதிகளில் வந்து எங்களை விட்டுருந்தாங்க எடுக்கிறதுக்காக. பாருங்களேன் எவ்வளோ அற்புதமாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஆ பார்க்கும்போது உண்மையாலுமே ஆசையாக இருக்குது. இப்படியான இடங்கள்ல ஒரு கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் போய் இருந்துட்டு வந்தாலே மனசு எவ்வளவோ இப்படி ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். அந்த கோயில், கோயிலோட சுற்றி அந்த சூரியகாந்தி பூ, அதிலிருந்து வர அந்த வாசம் எல்லாமே வந்து மனசை ஏதோ நமக்கு ஒரு நெகிழ்ச்சியை கொண்டு வருது. எவ்வளோதான் கஷ்ட துன்பம் இருந்தாலும் உண்மையாலுமே இந்த மாதிரி இடத்துல வந்து இருந்துட்டு போகிறது மனசுக்கு ஒரு ஆத்ம திருப்தியாக தான் இருக்குது. அது ஒரு நல்ல ஒரு ஐடியா உண்டு. இது இந்த கோயிலை சுற்றி இந்த மாதிரி சூரியகாந்தி பூக்கன்றுகளை வந்து விதைச்சிருக்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயம். உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு நல்ல ஒரு யோசனை தான். என்னென்னு சொன்னால் இந்த கோயிலை சுற்றி இந்த மாதிரி பூக்களை வந்து விதைச்சி வைக்கிறது அங்கே போகிற பக்தர்களுக்கு அது ஏதோ ஒரு ஒரு அமைதியை தரும் என அந்த மாதிரி ஒரு சூழல்லாம் இருந்தது எங்களுக்கும். எல்லா கோயில்கள்லையும் இந்த மாதிரி இருந்தால் கூட இன்னும் நல்லா இருக்கும்னு தான் தோணுது உண்மையாலுமே. பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சுன்னு சொன்னால் நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் இந்த கோயிலில் போய் உங்களுக்கு விரும்பின மாதிரியான புகைப்படங்கள் எடுத்து நீங்கள் வீடியோக்கள்லாம் எடுத்துகிட்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு பக்கத்துலேயே வந்து வேறு வேறு மரக்கறி தோட்டங்களும் வந்து வச்சுருக்கிறாங்க. கத்தரி, மிளகாய், வெண்டி இந்த மாதிரி நிறைய இந்த கோயில் வளாகத்தை சுற்றி வந்து போட்டிருக்கிறாங்க. கோயில் நிர்வாகத்துக்கு கீழே தான் இருக்குது இந்த இடமெல்லாம். கோயில் நிர்வாகத்துக்கு கீழே இந்த தோட்டமெல்லாம் அவர்களுக்கு கீழே தான் இயங்கி கொண்டிருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இதோட சேர்த்து இங்கே வந்து பாருங்கள் கத்தரி வந்து வச்சுருக்காங்க. பாருங்கள் கத்தரி கண்டுகள் வந்து நிறைய காய்களோடையும் இருக்குது. இப்போ தான் பூத்து கொண்டு வருது. ஆங்காங்கே காய்களும் வந்து இருக்குது. நல்ல ஒரு விளைச்சல் தரக்கூடிய ஒரு அற்புதமான தரை தான் உண்மையாலுமே. இந்த அராலி மண் வந்து தோட்டத்திற்கு உகந்த மண் தான். இவ்வளோ சாஃப்டாக பாருங்கள் கண்டுகள் எவ்வளோ அற்புதமாக வளர்ந்துருக்குன்னு சொல்லி பாருங்கள். அதே மாதிரி அங்காலேயும் நிறைய நிறைய பூக்கண்டுகள் வந்து வச்சிருக்கிறாங்க. சரி உறவுகளே, இதோட இந்த காணொலியை நாங்கள் வந்து முடிச்சு கொள்ள போகிறோம்.
அட்டகாசமா இருக்கு.
உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சா கண்டிப்பாக நீங்கள் வந்து போயிட்டு வாங்க. தொடர்ச்சியாக எங்களுடைய யூடியூப் தளத்தை வந்து சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். நாங்கள் நிறைய காணொலிகள் வந்து தொடர்ச்சியாக வந்து போட்டு கொண்டிருக்கிறோம். ஆகவே எங்களுடைய தளத்தை வந்து சப்ஸ்கிரைப் செய்து எங்களோட இணைஞ்சிருங்க. எங்களோட டிக்டாக் இருக்குது, பம்பலா ஊர் சுத்துவோம் உண்டு, அதையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி ஃபேஸ்புக்கும் இருக்குது, பேஜ் இருக்குது, நீங்கள் அதையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
எவ்வளவு தோட்டமா இருக்குன்னு பாருங்களேன்.
நன்றி, வணக்கம்.
ஆஹா, பார்க்கும்போதே அட்டகாசமா இருக்கு.